வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னா, இன்றைக்கி போனால் நீயா நானா டாபிக் என்ன அப்படின்னா, குழந்தைகள் வளர்ப்பு பற்றி எல்லா தாய்மார்களும் நிறைய தாய்மார்கள் வந்து நிறைய கருத்துக்கள் சொல்லியிருந்தாங்க. எப்படிலாம் பார்க்க முடியல, எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து இந்த கஷ்டம் குழந்தை வளர்ப்பு வளர்ப்புங்கிறத வந்து எல்லாருக்குமே அந்த கஷ்டம் இருக்க தான் செய்யும். அதை நம்ம எப்படி நமக்கு சாதகமாக மாற்றிக்கிறது அப்படிங்கிற ஐடியாலாம் கிடையாது. நான் இதை எப்படி சாதகமாக மாற்றிக்கிட்டேன் அப்படின்றது. எனக்கு முதல் குழந்தைக்கு வந்து பதிமூணு வயசு. பதிமூணு வயசு இருக்கும்போது தான் தம்பியும் பிறந்தான். இப்போது தம்பிக்கு ஒன்றரை வயசு. எப்படி எங்களுக்கு வந்து குழந்தைங்கள பார்க்குறதுக்கோ பராமரிக்கிறதுக்கோ யாரும் இல்லை, எப்படி வளர்க்கணுன்றது சொல்லிக் கொடுக்கறதுக்கு கூட கூட யாரும் இல்லை. எங்கள் வீட்டு சைடும் யாரும் இல்லை, அவங்க வீட்டு பக்கமும் யாரும் இல்லை. அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தான் பார்த்துக்கணும். கூட எங்கள் பெரிய பொண்ணும் பார்த்துக்குருவா. எப்படி அப்படின்னா, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போவாங்க. வாரத்தில் ஆறு நாள் வேலைக்கு போவாங்க. சண்டே மட்டும்தான் லீவு. அந்த சண்டே நான் வேலைக்கு போவேன். அப்போது அந்த வேலையை பிரிச்சுக்கிறோம். ஒரு நாள் லீவு, அந்த லீவில் நான் வேலைக்கு போகிற மாதிரி பிரித்தாச்சு. அடுத்து வந்து ஈவினிங் டைம், அதாவது பகல் நேரத்தில் வந்து நான் தம்பி எப்படி பார்த்துக்கிறேன் அப்படின்னா, சாப்பாடு எப்படி கொடுக்குறது அப்படின்னா, அவனுக்கு வேணுன்ற சாப்பாடை ஊட்டுவேன். அவன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டானா விட்டுருவேன். திருப்ப வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழித்து திருப்பி கொடுப்பேன். எவ்வளோ சாப்பிட்றானோ அவ்வளோதான். அது வேணான்னு சொன்னான்னா அவ்வளோதான். வம்படியாக போட்டு திணிச்சு சாப்பாடு ஊட்டணும், அதை நம்ம போய் கஷ்டமாக எடுத்துக்கணும் அப்படின்ற வேலையை நான் எடுத்துக்கிறதே கிடையாது. அவன் வேணும்னா சாப்பிடுவான், இல்லைன்னா விட்டுருவேன். அடுத்து தூக்கம். அவன் எப்படி தூங்குவான் அப்படின்னா, அவனுக்கா எப்போ தூக்கம் சுக்கி தூங்குறானோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி தூங்க வைப்பேன். அந்த அவன் தூங்குறது ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் தூக்கம் இருக்கும். அந்த தூக்கத்தில் நானும் எனக்கு தூக்கமே வரலனாலும் தூங்கிடுவேன். எப்படி தூங்குவேன் அப்படின்னா, அந்த யூடியூப்பில் இருக்கிற கதைகளை கேட்டுக்கிட்டு அப்படியே கதை கேட்டாலே தூக்கம் வந்துடும், தூங்கிடுவேன். சப்போஸ் பகலில் வந்து தூங்கலை அப்படின்னா ஈவினிங் டைமில் பாப்பா வந்ததுமே அவள்கிட்ட கொடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் பார்த்துக்க பாப்பா அப்படி சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் நேரம் தூங்கிடுவேன். அவ்வளோதான். நைட்டு வந்து தூங்குறப்போ வந்து தூங்கிடுவான், நல்லா தூங்குவான். ஆனால் வந்து சில நேரம் முழிச்சிருந்தான்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நம்ம முழிச்சிருக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போது பிரச்சனை இல்லை. ஏன் அப்படின்னா, மறுநாளைக்கு வந்து அந்த நாள் முழு முழுசுக்கும் தேவையான எல்லாத்தையுமே என்னோடய கணவரும் என்னோடய மூத்த மகளும் செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்போது நான் எனக்கு பகலில் வேலையே இருக்காது, இவனை மட்டும்தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ எனக்கு வேலை குறைச்சல். வேலையை வந்து கொஞ்சம் பிரித்து பிரித்து செஞ்சுக்கிறதுனால அவங்களுக்கும் கஷ்டம் இருக்காது, எனக்கும் கஷ்டம் இருக்காது. அப்படி பிரித்து பார்க்கறதுனால இப்போ எங்களுக்கு பார்த்துக்கிறதுக்கு, குழந்தைய பார்க்குறதுக்கோ எங்களை பார்த்துக்கிறதுக்கோ சொந்தக்காரவங்களோ இல்லை அப்பா அம்மாவோ யாருமே இல்லாத காரணத்தினால எ நாங்களே பிரிச்சுக்கிறோம். அதனால அது ஒரு பெரிய விஷயமாகவே தெரியல. இப்போ சாப்பாடு ஊட்டுறது கஷ்டம், தூங்க வைக்கிறது கஷ்டம், நம்மளால் தூங்க முடியல அப்படின்ற ஒரு பிரச்சனையே இல்லை. ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சுக்கிறோம். இது சொல்கிறதுக்கோ இல்லை நடைமுறைப்படுத்துறதுக்கோ இதை கேட்குறவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நான் வந்து அப்படி பிரிச்சுக்கிட்டதுனால இது எனக்கு ஒரு பெரிய விஷயமாகவே தெரியல.
நிம்மதியான தூக்கம் கிடைக்குது எனக்கு. எப்போல்லாம் எனக்கு தூக்கம் வேணுமோ அப்போல்லாம் தூக்கம் நல்லா கிடைக்கிது. நல்லா சாப்பிட்றேன். அவனுக்கும் தேவையான நேரத்தில் நல்ல தூக்கம் கிடைக்குது, அவனும் தூங்குறான். மற்றவங்களுக்கும் வேலை பளு வந்து ரெண்டு பேருக்குமே கிடையாது, என்னோடய பொண்ணுக்கும் சரி என்னோடய ஹஸ்பண்டுக்கும் சரி. ஆனால் வந்து இப்போது நீயா நானால அந்த தாய்மார்கள்லாம் சொல்லும்போது இப்படிலாம் பிரச்சனை இருக்கா அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. அதையுமே சரி பண்ணலாம். என்ன ஒன்றுன்னா நம்ம வீட்டு வேலையை செஞ்சுக்கணும், வீட்டில் இருக்கவங்களுக்கு சாப்பாடு செய்யணும், வேலை செய்யணும், குழந்தையும் பார்த்துக்கணும் அப்படின்ற எல்லா விஷயமும் ஒரே ஆளுக்கிட்ட திணிக்கிறதுனால திணிக்கப்படுறதுனால தான் அந்த கஷ்டமே. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த வேலையை பகிர்ந்துக்கிட்டாங்கன்னா அந்த பிரச்சனை வராது. குழந்தைங்களுக்கு தூக்கத்தில் பிரச்சனை இருக்கும், அவங்க தூங்க மாட்டாங்க, நம்மளாலையும் தூங்க முடியாது அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறப்போ ஒன்றரை வருஷம் கழித்து இப்போ தான் அவனோட தூக்கத்தையும் நான் கண்டுபிடிச்சேன். எப்படி அப்படின்னா, இப்போ நமக்கு தூக்கம் வருது, அவனை தூங்க வைக்கணும் அப்படின்னா லைட்ஸ்லாம் ஆஃப் பண்ணிட்டு டிவி எதுவுமே வெளிச்சமே இல்லாமல் நான் படுத்துக்குவேன். அப்படியே கொஞ்சம் நேரம் என் கூடயே உழண்டுட்டு இருந்துட்டு அவனே தூங்கிடுவான். அதை நான் இந்த ஒன்றரை வருஷம் கழித்து பிரச்சனை இல்லை தான், ஆனாலும் ஒன்றரை வருஷம் கழித்து இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கேன். இப்போது பகலில் தூங்க வைக்கணும்னா அப்படி பண்ணிக்கலாம், நைட்டில் தூங்க வைக்கணும், பத்து மணிக்கு கரெக்டாக தூங்க வைக்கணும் அப்படின்னா இதையே ஃபாலோ பண்ணிக்கலாம், அழகாக தூங்கிடுவான்.